வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம கஷ்டத்துக்கு நம்ம நகைய அடகு வச்சிருப்போம். அது எந்த இடத்துலயோ, பேங்க்லயோ அல்லது அடகு கடையிலயோ நம்ம அடகு வச்சிருப்போம். அத கஷ்டப்பட்டு நம்ம திருப்பியிருப்போம். மறுபடியும் திரும்ப ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு ஏதோ ஒரு பெரிய செலவு வந்துருச்சு அப்படின்னு, திரும்ப நமக்கு அந்த நகை வந்து மறுபடியும் அடகு கடைக்கே போற மாதிரி இருக்கும். வாங்கிட்டு வந்து அஞ்சு நாள், பத்து நாள் கூட இருந்திருக்காது. உடனே அது அவங்க கிட்டயே திரும்ப போனாப்புல இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்குன நகை நம்மகிட்ட இருக்கிறத விட அடகு கடையில தான் அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது, கண்டிப்பா பெண்களான நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போங்க. அது வந்து நமக்கு வீண் செலவுகள் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இப்படி வர்றதுக்கும், வீண் செலவுகள் ஏதாவது வந்து கண்டிப்பா இதுவும் காரணமா தான் நம்ம கண்டிப்பா போய் நகைய வச்சுட்ருப்போம். அந்த நகைய எப்படி நம்ம அதாவது நம்ம நகைய மீட்ட நகைய எப்படி திரும்பவும் அங்க போக விடாம, அதாவது அடகு கடைக்கு போக விடாம, என்ன பரிகாரம் செஞ்சா நம்ம மீட்டு வந்த நகைய திரும்ப மறுபடியும் அடகு கடைக்கு போகாம இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஒண்ணு செஞ்சேன். அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது நகை கடையிலேருந்து, அதாவது நீங்க அடகு வச்ச நகை இடத்துல இருந்து நீங்க நகையை மீட்டுட்டு வரும்போதே கூடவே கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா நீங்க அந்த இடத்துல இருந்து வாங்கிட்டு வரும்போது வெறும் அடகு வச்ச நகையை வீட்டுக்கு கொண்டு வரும்போது கல்லுப்பு, மஞ்சள் இதை நீங்க வாங்கிட்டு வாங்க. மஞ்சள் பொடி பாக்கெட் இது ரெண்டையுமே சேர்த்து நீங்க வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த நகையை முதல்ல வாஷ் பண்ணுங்க. ஒரு தண்ணியில நீங்க நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சின்ன கிளாஸ்லயோ பவுல்லையோ ஒரு தண்ணி ஊத்தி வச்சுட்டு அந்த தண்ணியில வந்து கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் நீங்க அதுல போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு இந்த தங்க நகையை அது உள்ள போட்டுக்கோங்க. போட்டு ரொம்ப நேரம் போட வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நீங்க அதை போட்ட மாதிரி உடனே எடுத்துருங்க. எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு திரும்ப அதை எடுத்து வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நீங்க பன்னீர் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா பன்னீரை மறுபடியும் அதுல முக்கி எடுத்துட்டு அந்த செயினை மறுபடியும் முக்கி எடுத்துட்டு ஒரு மஞ்சள் துணி, பொதுவாகவே மஞ்சள் வந்து குருக்கு உகந்த இது, அதனால நீங்க மஞ்சள் துணியை ஒரு சதுரமா கட் பண்ணி வச்சுட்டு நீங்க வாங்கிட்டு வந்த நகையை நீங்க அது உள்ள வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணிக்குள்ள வச்சுட்டு அதோட பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வசம்பு அந்த மாதிரி நீங்க எல்லாத்தையுமே அந்த மஞ்சள் துணியோட சேர்த்து அதோட போட்டு வச்சுக்கோங்க. போட்டு ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. முடிச்சு போட்டு லக்ஷ்மி ஃபோட்டோ முன்னாடியோ அல்லது லக்ஷ்மி சிலை இருந்தது அப்படின்னா அது முன்னாடி ஒரு பித்தளை தட்டுல இந்த நகையை நீங்க ஒரு நாள் ஃபுல்லா வச்சுக்கோங்க. உங்களுக்கு சேஃப்டியா ஓப்பனா இருந்தது பூஜை ரூம் அப்படின்னா நீங்க அன்னைக்கே வச்ச அரை மணி நேரத்துல எடுத்துருங்க. இல்ல உங்களுக்கு பூஜை ரூம் இருக்கு சேஃப்டி அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ஒரு நாள் ஃபுல்லா அந்த லக்ஷ்மி முன்னாடியே வச்சுட்டுங்க. நீங்க வச்ச அன்னைக்கு ஈவினிங் நீங்க பூஜை பண்ணும்போது சாமி கிட்ட அன்னைக்கு ஒரு நாள் விளக்கு முன்னாடி தீபம், அதாவது லக்ஷ்மி போட்டோ முன்னாடி தீபம் ஏத்திட்டு, இந்த நகை இனி வந்து உனக்கு தான் சொந்தம், இதை நீ எப்பவுமே நீயே பாதுகாத்து எனக்கு எந்த இதுவும் இல்லாம இந்த செயின் இந்த நகைகள் எல்லாமே இனி உனக்கு தான் சொந்தம், இது எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்க கிட்ட போகக்கூடாது, உன் மூலமா நான் இதை பயன்படுத்திக்கிடணும், அதனால இது எக்காரணத்தை கொண்டும் அடகு கடைக்கு போகாம நீ தான் எனக்கு வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபம் ஏத்தும் போது தீபாராதனை நீங்க காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா உங்களை விட்டு இந்த நகை போகவே செய்யாது. இதை நான் என்னோட அனுபவத்துல சொல்றேன். அது மட்டும் இல்ல, நீங்கள் அதை ஒரு நாள் அது முன்னாடி நீங்கள் சாமி முன்னாடி நீங்கள் இந்த நகையை வச்சுட்டு மறுநாளோ அல்லது அன்றைக்கி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியோ நீங்கள் எடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் அந்த பீரோலில் வைக்கும்போது அந்த முடிச்சை நீங்கள் அவுத்துக்கலாம். அடு அவுத்துட்டு அதை ஓப்பன்லேயே நீங்கள் அந்த ஒரு பாக்ஸ்குள்ளே வைக்கும்போது அந்த முடிச்சை அவுத்துட்டு அந்த பாக்ஸோடையே நீங்கள் உங்களுக்கு நகை ஜுவல் பாக்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த ஜுவல் பாக்ஸ்குள்ளேயே அந்த மஞ்சள் துணி, பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் இதோடையே சேர்த்து நீங்கள் அந்த பாக்ஸ்குள்ளோடய அப்படி வைக்கலாம். இது ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் நகையை மீட்ட உடனே இந்த மாதிரி செய்யுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து புது நகை ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புது நகை வாங்கிட்டு வரும்போது எப்போனாலும் சரி, இப்போ நீங்கள் நகையை மீட்டு வரும்போதும் கல் உப்பு மஞ்சப்பொடி வாங்குற மாதிரி நீங்கள் நகையை புது நகை ஏதாவது வாங்கிட்டு வரும்போதும் கண்டிப்பாக அது கல்லுப்பும் மஞ்சப்பொடி பாக்கெட்டும் சேர்த்து நீங்கள் வரும்போது வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி எப்பவும் கூடவே வருவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த வாங்கின நகை வந்து எக்காரணத்தை கொண்டு நகை அடகு கடைக்கு போகாது. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் மீட்ட நகை கண்டிப்பாக உங்களை விட்டு திரும்ப நகை அடகு கடைக்கும் போகாது. அதே மாதிரி நீங்கள் புதுசாக நகை வாங்குனீங்க அப்படின்னா கஷ்டத்தின் காரணமாக அது உங்களை விட்டு மறுபடியும் அடகு கடைக்கு எக்காரணத்தை கொண்டும் போகவும் செய்யாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் உங்கள் நகை உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் அடகு கடைக்கு போகாது. ஏன்னா இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன்.